அன்பர்களே வணக்கம். 2025ஆம் ஆண்டு பங்குனி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கப் போகின்றன என்பதை பார்ப்போம். அன்பர்களே, இந்த பங்குனி மாதத்திலே மகர ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற பலன்கள் நடக்கப் போகின்றன. இவர்கள் நினைத்தது நடக்கப் போகிறது. பல வகையிலும் ஏற்றங்கள் காணப்போகிறார்கள். பொதுவாக இது ஒரு சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. தொழில், குடும்பத்திலே பணவரவுகள், கல்வி விஷயங்கள், பொருளாதார மேன்மை, ஜீவனஸ்தானம் பலம் பெறக்கூடிய இடங்கள், சுப விரயங்கள், சொத்து சேர்க்கைகள், பூமியினால் ஆதாயங்கள், இதை போல எண்ணற்ற பலன்கள் இந்த மகர ராசியினருக்கு கிடைக்கப் போகின்றன. மேலும் ஏழரை சனியிலிருந்து மகர ராசி அன்பர்கள் முழுமையாக விடைபெறப் போகிறார்கள். இது சிறப்பான ஒரு விஷயம். 29/3/2025 திருக்கணிதப்படி மகர ராசியின் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். மூன்றிலே சனி இருக்கக்கூடிய காலங்கள் நன்மையை செய்யக்கூடிய காலங்கள் என்று சொல்லலாம். இதுவரையில் பல வகையிலும் பிரச்சனைகளை அனுபவித்து வந்த மகர ராசி அன்பர்கள் இனி சுதந்திரமாக நல்ல பலன்களை பல வகையிலும் அனுபவிக்கப் போகிறார்கள். ஏற்றம் இது மாதமாக மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களும் மிக சிறப்பாகவே இருக்கும் என்பதை உறுதிபட கூறலாம். அன்பர்களே, இது மட்டுமல்லாமல் குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தின் மீது பதிவதனால் தந்தை வகை சொத்துக்கள் மூலமாக அந்தந்த வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்க வேண்டுமோ அத்தகைய பாக்கியங்கள் அனைத்தும் அவரவர் தகுதிக்கு ஏற்றபடி நிச்சயமாக கிடைக்கும் என்பது உறுதி. மேலும் குருவுடைய பார்வை உங்களுக்கு லாபஸ்தானத்தின் மீது பதிவதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பல வகையிலும் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். உங்கள் கனவுகள் நனவாகும். ஆக இது மிக சிறந்த ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. மேலும் குருவுடைய பார்வை ராசியின் மீது பதிவதனால் உடல் ஆரோக்கியம், கௌரவம், அந்தஸ்து, எண்ண தூய்மை இவையெல்லாம் ஏற்பட்டு நல்ல பலன்களையே உங்களுக்கு வழங்கப் போகிறது. ஆகையினால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மிக சிறந்த மாதமாக அமையப்போகிறது. மேலும் செவ்வாயுடைய பார்வை உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கப் போகிறது. இந்த மகரத்துக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தின் மீது செவ்வாயுடைய பார்வை விழுவதனால் தந்தை வகை சொத்துக்கள், சொத்துக்கள் மூலம் ஆதாயங்கள், இது போன்ற நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் செவ்வாயுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தின் மீது பதிவதன் காரணமாகவும் ராசியின் மீது பதிவதன் காரணமாகவும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் நடக்கப் போகின்றன. மேலும் இந்த மாதத்திலே செவ்வாய் பகவான் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்திலே உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்க போகிறார். இது சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக அமையும் உங்களுக்கு. ஆகையினால் செவ்வாயுடைய பார்வை உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கும்போதும் கடகத்தில் இருக்கும்போதும் இந்த மாதத்தில் நல்ல பலன்களையே உங்களுக்கு வாரி வழங்கும் என்பதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. மேலும் மகர ராசிக்கு 3ஆம் இடத்திலே காரியஸ்தானத்திலே எத்தனை கிரகங்கள் இருக்கின்றன தெரியுமா? 5 கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கின்றன. இந்த கிரக சேர்க்கையின் மூலமாக உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களையே வாரி வழங்கப் போகின்றன. ஆகையினால் இந்த மகர ராசி அன்பர்கள் இதுநாள் வரை கண்டிருந்த ஏழரை சனியின் பிடியில் இருந்த இவர்கள் மீண்டு இந்த பங்குனி மாதத்திலே சிறப்பான நிலையை அடைவார்கள் என்பது உறுதியான விஷயம். ஆக இவருடைய ராசிக்கு கேது பகவானும் நல்ல ஸ்தானத்திலே அமர்ந்துள்ளார். ஆக அந்த கேது பகவானும் தன் பங்குக்கு நல்ல பலன்களையே வழங்கப் போகின்றார். அன்பர்களே, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்கும் என்பது உறுதி. நன்றி. வாழ்க வளமுடன்.